நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை, அமைதியில் வாழ கற்றுக்கொள்வோம். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய வார்த்தை இது. அமைதியில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்பது திருத்தந்தையினுடைய வார்த்தை. இயேசு உயிர்த்த பின் வாரத்தின் முதல் நாள் ஒரு மாலை வேளை, யூதர்களுக்கு அஞ்சி சீடர்கள் தாங்கள் இருந்த அறையினுடைய கதவை அடைத்து கொண்டு அமர்ந்திருக்கிறார்கள். அப்போது இயேசு அவர்கள் முன்னால் தோன்றுகிறார். இயேசுவை கண்டதும் அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இயேசு அவர்களிடத்திலே சொல்கிறார், உங்களுக்கு அமைதி உரித்தாகட்டும். அமைதி உரித்தாகட்டும் என்கிற வார்த்தையை சீடர்களிடத்திலே சொல்கிறார். அந்த அமைதி உரித்தாகட்டும் என்கிற வார்த்தை அவர்களுக்கு மகிழ்ச்சியை மட்டும் கொடுக்கவில்லை, நம்பிக்கையை கொடுத்தது. உலகெங்கும் சென்று நற்செய்தி பணியை முன்னெடுத்து சென்றார்கள். நாமும் அமைதியில் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அமைதியை நேசிக்க வேண்டும். எல்லா சூழல்களிலும் அமைதியாக நடப்பதற்கும் எல்லா சூழல்களிலும் அமைதியோடு கடந்து செல்வதற்கும் கற்றுக்கொள்ள வேண்டும். அமைதியில் ஆண்டவரிடத்திலே ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அமைதியில் இறைவனை ஆராதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அமைதியில் இறைவனோடு பேச கற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு நம்முடைய அனைத்து செயல்களையும் அமைதியின் பாதையிலே முன்னெடுக்கிற பொழுது அதற்கு கிடைக்கிற பலன் மிக அதிகம். அமைதி என்று சொல்லுகிற பொழுது அதில் இரண்டு விதமான கருத்துகள் இருக்கிறது. ஒன்று, அமைதி என்றால் வாய்மூடி மௌனியாக நிற்பது, அமைதியாக நிற்பது, எதுவும் பேசாமல் இருப்பது. இரண்டு, நிதானமாக பேசுவது, நிதானமாக நடந்து கொள்வது, சுருக்கமாக பேசுவது. இந்த இரண்டு நிலைகள் இருக்கிறது. இதில் எதை கடைபிடிக்க வேண்டும் என்றால் இரண்டையும் கடைபிடிக்க வேண்டும். எதை எங்கே கடைபிடிக்க வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நம்முடைய மனம், உடல், இந்த இரண்டுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இரண்டும் ஒன்று இல்லாமல் ஒன்று இயங்க முடியாது. இரண்டும் நெருங்கிய தொடர்பு கொண்டது. இந்த இரண்டும் இணைந்து பயணிக்கிற போதுதான், செயல்படுகிற போதுதான் உடலிலே ஒரு சமநிலை இருக்கும்.
மனம் ஒன்றாகவும் உடல் ஒன்றாகவும் இருந்தால் அங்கே சமநிலை இழந்து நோய் உருவாகிவிடும். பிரச்சனைகளுக்கு அமைதியின் பாதையில் தீர்வு காண முயற்சி செய்ய வேண்டும். ஒரு பிரச்சனை வருகிறது, உடனே அதற்கு தீர்வு கண்டுபிடிக்க வேண்டும், உடனே அதற்கு ஒரு தீர்வை காண வேண்டும் என்று முயற்சிப்பது பல நேரங்களில் நமக்கு பிரச்சனையை, இருக்கிற பிரச்சனையை அதிகப்படுத்திவிடும். அதற்கு இயேசு முன்மாதிரியாக நமக்கு எப்படி அமைதியிலே வாழ வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறார். இயேசுவை சிலுவையிலே அறைவதற்கு திட்டமிட்டு விட்டார்கள், அவரை பிடித்து விட்டார்கள், அவருக்கு செந்நிற அங்கியை அணிகிறார்கள். இயேசு அமைதியிலே நிற்கிறார். முள்முடியை பின்னி அவருடைய தலையிலே வைத்து யூதர்களின் அரசே வாழ்க என்று அவரை ஏளனம் செய்கிறார்கள். இயேசு வாய் மூடி மௌனியாக நிற்கிறார். காரி உமிழ்கிறார்கள், இயேசு மௌனியாக நிற்கிறார். இவர் யூதர்களின் ராஜா என்று அவருடைய சிலுவையிலே எழுதி ஒரு போர்டை மாட்டுகிறார். இயேசு அமைதியாக ஏற்றுக்கொள்கிறார். சிலுவையிலே தொங்குகிற பொழுது வழிப்போக்கர்களாக சென்றவர்களெல்லாம் எருசலேம் தேவாலயத்தை இடித்துவிட்டு 3 நாளில் கட்டுவேன் என்று சொன்னானே, இப்போது நீ இறங்கி வா, நீ கடவுளின் மகன் என்றால் இறைமகன் என்று சொன்னால் இறங்கி வா என்று கேலி செய்கிறார். இயேசு அமைதியாக. இரண்டு பக்கத்திலும் அறையப்பட்ட கள்வர்களிலே ஒருத்தன் இயேசுவை கேலி செய்கிறான், அவரை பழி சொல்லுகிறான். இயேசு அமைதியாக நிற்கிறார். இது வாய் மூடி மௌனியாக இருக்கிற நிலை. இங்கே பேசுவதற்கு வாய்ப்பில்லை, இங்கே பேசுவதற்கு அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் நிலைமை கைமீறி போன சூழல். எனவே பேசுவதற்கு அவசியமில்லாத இடங்களில், தேவைப்படாத இடங்களில் வாய்மூடி மௌனியாக கடந்து செல்வது நலம் என்பதை இயேசுவினுடைய இந்த நிகழ்வுகள் நமக்கு எடுத்துரைக்கிறது. எத்தனை அவமானங்கள், அமைதியாக நின்றார் இயேசு. எனவே அமைதியாக நிற்க வேண்டிய நேரங்களிலே வாய்மூடி மௌனியாக இருப்பது நமக்கு நலம் பயக்கும். பிரச்சனைகள் இல்லாத குடும்பம் இல்லை, பிரச்சனைகள் இல்லாத சமூகம் இல்லை, பிரச்சனைகள் இல்லாத பங்கு இல்லை, பிரச்சனை இல்லாத நாடு இல்லை. பிரச்சனை எழுகிற பொழுதெல்லாம் வெகுண்டெழ வேண்டும், தீர்வு காண வேண்டும், எதிர்த்து நிற்க வேண்டும் என்று நினைத்தால் நாடும் வீடும் சுடுகாடாக மாறிவிடும்.
இந்த இடத்தில்தான் பிரச்சனைகளை எதிர்கொள்கிற பொழுது, விவாதிக்க வேண்டிய சூழல் வருகிற பொழுது, எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய சூழல் வருகிற பொழுதுதான் நாம் இரண்டாம் நிலையாகிய நிதானத்தோடு பேசுவதற்கு, நிதானத்தோடு பிரச்சனைகளை கையாள்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அமைதியான மனதிற்குள் அலைமோதும் எண்ணங்கள் வெற்றியை நோக்கி நம்மை பயணிக்க செய்யும். அமைதியான மனதிற்குள் அலைமோதுகிற எண்ணங்கள், அமைதியாக இருந்து நிதானமாக இருந்து நம்முடைய எண்ணங்களை மனதிற்குள்ளே சிந்தித்தோம் என்று சொன்னால், என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் என்பதை அமைதியிலே நிதானமாக சிந்தித்தோம் என்று சொன்னால் அது நம்மை வெற்றியை நோக்கி பயணிக்க செய்யும். கோபத்தில் வார்த்தைகளை உதிர்த்தால், கோபத்தில் வார்த்தைகளை உமிழ்ந்தால் உறவுகளை இழந்து நிற்க வேண்டிய சூழல் வரும். கோபத்தில் வார்த்தைகளை உமிழ்ந்து உறவுகளை இழப்பதை விட உறவுகளிடம் தோற்று போவது நலம். உறவுகளிடம் தோற்று போவதால் நமக்கு எதுவும் குறைந்துவிடப் போவதில்லை. அமைதிக்குள் வாழ பழகினால் நம்முடைய நிம்மதியை யாரும் பறிக்க முடியாது. அமைதியாக ஓடுகிற நீருக்குள் தான் மின்சார பொறியை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் மறைந்துள்ளது என்பதை மறந்துவிட வேண்டாம். அமைதியாக ஓடுகிற நதி, அந்த நீருக்குள் தான் மின்சார பொறியை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் அல்லது வேகம் மறைந்திருக்கிறது. எனவே அமைதி எவ்வளவு வலிமையானது என்பதை இந்த நாளிலே நாம் உணர முற்படுவோம். அமைதியில் நிலைத்து வாழ விட்டு கொடுப்போம் அல்லது விட்டு விடுவோம். அதுதான் வழி. அமைதியில் நிலைத்து வாழ வேண்டும் என்றால் விட்டு கொடுக்க கற்றுக்கொள்வோம், இல்லை என்றால் விட்டு விடுவது நலம். கோபம் பெரியதா பொறுமை பெரியதா என்றால் கோபத்தை விட பொறுமை மிக பெரியது. பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்கிற பழமொழி இருக்கிறது. எனவே இந்த நாளில் நாம் அமைதி இழந்து ஆத்திரப்பட்டு வார்த்தைகளை உதிர்த்து உறவுகளை தொலைத்திருந்தோம் என்றால் அதற்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை கேட்போம். அவதூறான வார்த்தைகளை அவசரத்தில் பிறர் மீது உதிர்த்ததற்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை கேட்போம். அமைதியில் வாழ, நிதானத்தோடு பேச, பொறுமையோடு பிரச்சனைகளை கையாளுகிற வரத்தை இறைவனிடத்திலே இந்த நாளிலே இறைஞ்சி கேட்போம்.